என்ன இருந்தாலும் அந்த எண்ணம் வரக்கூடாது.
ஆ வரக்கூடாதுமா.
நாங்கள் நால்வரும் சேர்ந்து ஒருங்கே மழை பெய்யும் தெரியுமா? யார் யாரு?
அதான் நீங்க சொன்னீங்களே.
என்னுடைய தந்தை மேகெல்லாம் ஒன்று குட்டுவார், நானோ மின்னல் ஒழிப்பேன், வாழ்தாவனோ காற்றசைப்பார்.
ஆமா, மின்னல் ஒழிப்பீங்க, காற்றசிப்பார்.
நால்வரும் சேர்ந்து மழையா நான் கொட்டுவோம்.
அடே மையா பாருங்க.
ஆமா ஆமா. இப்போ மழை வேணுமா வேணாவா?
இருக்கட்டுமா இருக்கட்டும். இப்போ பேயுங்கம்மா கொஞ்சம் போகுது எனக்கு. இப்போ பேஞ்சிங்கன்னா எல்லாரும் வீட்டுக்கு போடுவாங்க, நம்ம கொட்டாவில் போய் தூங்கிட்டு போடலாம்.
தாய் அடப்பாவி, உழைப்பு தான் உயர்வுக்கு காரணம்.
ஓ யாருமா சொன்னது?
சிறுவஞ்சி பற்றி ஸ்ரீ ரேணுகாம்பாள் நாடகம் பண்றோம்.
ஆ
ஏறக்குறைய நாற்பது வருஷமா போய்ங்குது.
நாற்பது வருஷமா நடந்து எனக்கு இது ஆடின்னு தாங்கிறீங்க, பார்த்துக்கிட்டு தாங்கிறாங்க.
நாற்பது வருஷமா நாங்கள் ஆடின்னு தான் இருக்கிறோம். இன்னும் மக்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க. இந்த பெருமையெல்லாம் எப்படி வருது?
எப்படி வருது உழைப்பு?
உழைப்பு தான் உயர்வு. ஆமா,
யார் சொன்னது? போமா நல்லா எப்படி எப்படி ஏமாத்தணும் அதே மாதிரி இந்த இடமா போய்க்க முடியும். இப்போ ஏமாத்தலைன்னா போய்க்க முடியாது.
ஏன்னா உங்க காலம் அப்படி.
போய்க்க முடியாது. ஆமா,
கிரேதா திரேதா துவாபரிகம், இப்போ கலியுகம்.
கலியுகம்
கலியுகத்தில் இந்த அக்கிரமம் அதிகமாக தான் ஆகும்.
அதிகமாயிடுச்சுமா.
ஏங்க நாற்பது பங்கு தான் தர்மம் இருக்குது, அறுபது பங்கு அக்கிரமம் ஆகி போச்சு.
ஆமாம்மா, ஆமா,
நான் சொல்லி நீ கேட்க போறியா?
கண்டிப்பா கேட்க மாட்டேமா.
அம்மா, உனக்கு திருமணம் ஆனது நீ அது யாருன்னு கேட்டியா? நீ போ.
அதாம்மா மறந்துட்டேன். சொல்லுங்கம்மா.
பாண்டவர் எழுபது பதினோரு நாமதேயம் படைத்தவர் யாரு?
யாரு? அர்ஜுன பெருமான்.
அவர் தான் எனக்கு திருமாய் சொல்லினார்.
அவரா?
ஆமா, எனக்கு கன்னி வயசுல கல்யாணம் ஆகி போச்சு.
இருக்கட்டுமா இருக்கட்டுமா. சின்ன வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு.
சின்ன வயசுல கல்யாணம் ஆகி போச்சு.
இருக்கட்டும் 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 இருக்கட்டுமா.
எனக்கு திருமணம் ஆகி ஒன்பது வருட காலமாகிறது.
ஒன்பது வருடம் கடந்தது.
ஆமா, இந்த ஒன்பது வருட காலமாக மாலையிட்ட மணாளர் முகத்தை நான் கண்ணெடுத்து நான் பார்க்கல.
ஆ ஆமா, உண்மையா பார்க்கலாம்.
இன்னும் பார்க்கலடா, இன்னும் பார்க்கல, இன்னும் பார்க்கல நான்.
பார்க்கக்கூடாதுமா. மாமியார் வீட்டுக்கு போனால் பெரிய தகராறுலாம் வரும். மாமியார் சண்டை போடுவாங்க. நான் ஒரு நாளைக்கு கோலம் போட்டா நீ ஒரு நாளைக்கு கோலம் போடுன்னு. என் அம்மா வீட்லயே இரு, அந்த தொல்லையும் கிடையாது பாரு நமக்கு. நம்ம இஷ்டத்துக்கு சவுத்து ஒன்பது மணி வரைக்கும் தூக்கின்னு கிடக்கலாம். அப்படியே எழுந்து சாப்பிடலாம், பல்லு விளக்காது அப்படியே தூங்கலாம் திருப்பியும்.
அடப்பா அடப்பா, அது நியாயமா?
ஓ மாமியார் வீட்டுக்கு போகக்கூடாதுமா.
திருமணம் ஆன பிறகு ஒரு பெண்ணானவள் தன்னுடைய மாமா மாமியார் மாமனார் உற்றத்தார் சுற்றத்தார் கணவருக்கு பாத பூஜை செய்து தொண்டு செய்து கணவரிடத்தில் அந்த இல்லத்தில் தான் நாம் இருக்கணும் தவிர, ஏன்னா நான் புகுந்த வீட்டில் இருந்து போகலையே, நான் தாய் வீட்டிலேயே வாடி வதங்கி இருக்கிறேனேன்னு ஒரு கஷ்டம் தான் எனக்கு.
ஆ ஆ அதாம்மா. ஆமா, என்ன பண்றது, உன் தலையை அந்த மாரியா.
என்ன சொல்றாங்க தெரியுமா? பாத்தியா இந்த பாவி என்ன பாவம் செஞ்சாலோ, என்ன பாவம் செஞ்சாலோ, யாருக்கு என்ன குடும்பம் செஞ்சாலோ, வாயா அந்த வாயை வெட்டியாவே கிடக்குறாளே.
ஆமா ஆமாமா.
ஓ
ஓ நீ போக சொல்லாத அந்த பாட்டி சொல்லுதுமா.
ம் ம்
அது போறா பாரு, அவ மாமியார் வீட்டுல போய் ஒரு நாள்னா வாய் முடிஞ்சுதா, அவ கண்ணை பாரு, அவ மூஞ்ச பாரு, அவ சூத்த பாரு, சூழ மோட்டாட்டு வச்சு நீ எப்படி போறா அப்படின்ற அவன் மனமே குமுறுதுமா எனக்கு.
ம்
என்ன பண்றது? அதை வாயாத வரா, அவ எதிரில் போனா ஒரு வேலை கூட உருப்படாது அப்படின்றாங்கம்மா.
பாவியா. ஏன்னா அவங்க மக்களை பெற்ற மகராசிகள் அவங்களுக்கு தெரியும்.
ஆமா,
ஏன்டா அவங்களும் நாலு குழந்தைங்களை பெற்று எடுத்து வளர்த்துங்களா தெரியும்டா.
என்ன பண்றது அவங்க?
இந்த பாரு, நீ இலக்கணம் தான் பண்ற நீ.
ஓ நான் சொல்ல அந்த பாட்டு சொல்லுதுமா.
இந்த மேகலோகத்துல என்ன சொல்றாங்க பெண்கள் எல்லாம்.
ஆமா, எல்லாரும் தான் சொல்றாங்க.
அதோ வர பச்சை வாய வெட்டி, அதோ வர பச்சை வாய பட்டி, ஐயோ அவரால் எது இல்லை அப்படின்னு இந்த ஒரு குழந்தை கூட கையில தூக்கி வர மாட்டாங்க தெரியுமா?
அதோ வரா பாரு, அதோ பாரு. ஆமா ஆமா.
வந்தாவே கண்ணு வச்சிடுமாமே.
ஆ என்ன
ஐயோ ஐயோ, என்ன இருந்தாலும் ஒரு பெண்ணா பிறந்தாலும் வாயா வட்டியை மட்டும் தாய் வீட்டில் இருக்கக்கூடாதான்.
இருக்கக்கூடாதுமா.
அது பெரிய பாவமாமே.
ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வேற வீட்டுக்கு கூட போடலாம்.
நான் நினைக்கிறேன், நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ, நம்ம மாலையிட்ட மணாளர் வரவில்லையே, நம்மை கூட்டி செல்லவில்லையே, இந்த மேகலோகத்திலே நம்மை வாய வட்டி வாய வட்டி இப்படி வாத்துறாங்களே, நம்ம என்னதான் பாவம் செஞ்சோமோன்னு ஒரு கஷ்டம் எனக்கு.
ஆமா ஆமா. மா இதே மாதிரி தான் என் தங்கச்சி கூட வந்தது. அதனால தான் நானே வச்சுருக்கிறேன் என் தங்கச்சியை. என்ன பண்றது?
நீ எப்படி கேட்டாலும் கேட்க தலை வைப்பியோ?
இல்லைம்மா, அவன் ஒரு குடிக்காரன், அவனானு போய் அவன் அடிச்சு அனுப்பிச்சிடறான் ரெண்டு நாள்ல. நானே சாப்பாடு போட்டு நான் வச்சுருக்கிற குழந்தை மாரி பார்த்து என்ன பண்றது?
ஏண்டா, ஒரு பெண்ணா பிறந்தா பிறந்த வீட்டையும் பார்க்கணும், புகுந்த வீட்டையும் பார்க்கணும்.
ஆமா அதாம்மா.
ஏன்னா பிறந்த வீடும் நல்லா இருக்கணும், புகுந்த வீடும் நல்லா இருக்கணும்.
ஆமா
பாரு, பிறந்த வீட்டில் நல்லா இல்லாது மாமியார் வீடு சுகமாக இருந்தா அந்த பாயா போன மனசு என்ன இருக்கும் தெரியுமா?
ஆமா ஆமா
ஐயோ நம்ம என்ன பாவம் செய்வோம், நம்ம வீடு பத்தியா, நம்ம தாய் வீடு இப்படி கதி இறங்கி போச்சுன்னு அந்த கஷ்டம் இருக்கும்.
ஆமா. ஆ எவ்வளோ கஷ்டம் இருக்குமா.
மாமியார் வீடு நல்லா இருந்தா எப்படி அங்கே இருந்தா எப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா அவங்க சொல்லுவாங்க.
அந்த குடும்பம் கெட்டு போச்சுன்னா அதையும் தான் நினைப்பாங்க.
ஆமா, இந்த பாயா போன வந்து காலை வச்சா என் குடும்பம் நாஸ்தியா போச்சு, இவ இருக்கத்தோட சாவலாயவோ அப்படின்னுவாங்கம்மா.
ஆமா, என்னையா என்னையா டே என்ன சொல்றியா நீ டே?
அம்மா உன்ன சொல்லமா, என்ன சொல்லுவாங்க அதே மாதிரின்ற.
ஏன்னா இந்த உலகம் அப்படி பழிக்கும்.
உலகம் மாத்தி மாத்தி பேசும்,
இந்த உலக பழிக்கலாம் நம்ம சொல்ல முடியாது.
நம்ம சொல்லக்கூடாதுமா.
அதிகாலை எழுந்திருப்பேன், நந்தவனம் செல்வேன், மலரெல்லாம் பறிப்பேன், ஆரமாக தொடுப்பேன், கூந்தலில் சொல்லிக் கொள்வேன், தின தினந்தோறும் தந்தையை வந்து பார்ப்பேன்.
ஆமா ஆமா ஆமா. தொடுப்பு. ஆமா. மோ
அப்பா, என்னுடைய கணவர் எப்பப்பா வருவாரு, என்னை எப்பப்பா குடி செல்வாரு, எப்பொழுது வருவாரு, எப்பொழுது குடி செல்வார் என்று தந்தை கேட்டுக்கொண்டிருக்கேன்.
ஆமா ஆமா. வருவா. ஆமா,
இந்த தந்தையை பார்க்கணும் தான் நான் வந்துட்டே இருக்கேன்.
அவர் தாம்மா வர சொன்னாரு.
வா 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 வா.
வா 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 வா.
வந்தனோ வந்தனோ அப்பா வரஜ பாதத்திகே
வந்தானா வந்தானா அப்பா
வந்தனோ வந்தனோ அப்பா வரஜ பாதத்திகே வந்தனோ வந்தனோ அப்பா.
அப்பா
சந்ததமும் அன்பு வண்டி, சந்ததமும் அன்பு வண்டி, சரசமோடாலே வீடு வந்தனோ.
ஒன்று
வரத அருமை தந்தையே, உன்னுடைய பொற்பாத கமலங்களுக்கு அடியால் மின்னல் ஒளியே எனக்கு கூடி வந்த தந்தையே.
குழந்தை வாழி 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 கண்ணே வாழானி டோடியாக வாழி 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 கண்ணே. அழுசோய் புலாகோ தனிலே அதிக சம்பாத்துடனே வாழி வாழி.
பெருமையாக இருக்க வேண்டும் மின்னலொளி. அகத்திலே முகத்திலே தெரியும் என்பார்கள். முகமே கொஞ்சம் சோர்வடைந்திருக்கிறது. ஏன் சந்தோஷமா இருமா தெளிவிக்கிறேன். ஏன் இப்படி சந்தோஷம்?
ஏமா கஷ்டப்படுற நீ?
அப்பா, இந்த பாராய பூமியில் பெருமையோடு நோய் நொடி இல்லாமல் மஞ்சள் குங்குமத்தோடு சுபமோடு வாழ வேண்டும், பெருமையோடு வாழ வேண்டும், மதிப்போடு வாழ வேண்டும் என்று நீங்கள்
சொல்லுங்க.
ஆமாமா
தெரிவிக்கிறீர். நான் மனதார நான் எங்கப்பா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்பா?
புரிகிறதம்மா, புரிகிறது. அழாத அழாத பட்டே.
கஷ்டப்படாதம்மா குழந்தை.
டேய்
அப்பா, பாவை மனம் வாடுகின்றேன், அல்லும் பகலும்
பாத்தியடா காவல்.
ஐயோ
பக்தவர தேடுகின்றேன்.
பக்தவரை தேடுகின்றேன்.
பாவை மனம் வாடுகின்றேன், அல்லும் பகலும் பக்தவர தேடுகின்றேன்.
அல்லோம் பகலோ பக்தவரை தேடுகின்றேன்.
சேவை புருஷனுக்கு செய்யாமல் இருந்தால் பாவம்,
சேழை புருஷருக்கு செய்யாமல் இருந்தால்
சேவை புருஷருக்கு செய்யாமல் இருந்தால் பாவம். சிந்தை கலங்குதையோ செய்து எனக்கு தாமும்.
பாவை மனம் வாடுகின்றேன். மகளே மகளே மின்னலொளி.
அப்பா
டேய் காவல், பார்த்தாயா?
ஐயா கஷ்டப்படுறாங்க.
பாவையாக இருக்கக்கூடிய பெண்.
ஆமா, பாவை என்றால் பெண்.
பாவை என்றால் என் மனம் வாடுகிற தந்தையே, என் பக்தா வரவில்லை என்று பார்த்தாயா ஏங்கி படுத்துக் கொண்டிருக்கிறேன்.
பாவை மன வாடுகின்றேன். என்னுடைய கணவர் எப்பொழுது வருவார் என்று ஏங்கி ஏங்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஏன்னா ஒரு பெண்ணை வைத்துண்டு இவ்வளோ பாடு பார்த்தாயா?
ஆமா ஆமாங்க.
ஒற்பற்ற செல்வத்தை வைத்து எனக்கு சந்தோஷம் இல்லையப்பா.
ஆமா, என்ன பண்றது?
அப்பா ஒன்பது ஆண்டு காலமாக நான் பார்த்தா என் கணவர் இல்லை என்று எவ்வளவு மன வருத்தத்தோடு நாட்டு மக்களை பார்த்தால்,
ஆமா,
எனக்கு திருமணமாகி ஒன்பது வருட காலமானது. மாலையிட்ட மணாளர் வரலையே, மக்கள் எல்லாம் என்னை வாய வெட்டி வாய வெட்டி வாய வெட்டி என்று வாழ்த்துகிறார்களே.
வாயா வெட்டின்னு சொல்றாங்க மொத்த பேரும்.
நான் ஒரே ஒரு பெண்ணை
ஏன்னா எதிரி சொல்ல மாட்டாங்க, பின்புறமாக ஏசி கொண்டிருப்பார்கள்.
ஆமாங்க. Silence silence.
பார்த்தாயா, ஒன்பது ஆண்டு காலமாக கணவனை விட்டு தாய் தந்த கிரகத்திலிருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா,
இதுக்கு தான் நான் சொன்ன ஒன்பதா திருமணம் நடந்த பிறகு கணவனை இருக்கணும், கணவனே கண் கண்ட தெய்வமாக இருக்க வேண்டும்.
கணவர் வீட்டுக்கு போயிடுங்க. ஆமா
திருமணம் ஆகாத முன்பு தாய் தந்த அடக்கத்திருந்தால் தான் எங்களுக்கு பெருமை கிடைக்கும்.
ஆமாங்க.
டேய்,
அப்பா இரவிலும் பகலிலும் பார்க்குறேன்பா, எனக்கு ஒன்று உறக்கமே கிடையாதுப்பா.
ஆ ஆமா,
என் கணவர் வருவதாகவும் என்னை கூட்டிச் செல்வதாகவும் கணவர் வருவதாகவும் கூட்டிச் செல்வதாகவும் கனவு தான் கண்டிருக்கிறது.
அது நினைவாகி போச்சு.
அழுடே
நினைவே வரலப்பா, நினைவே வரலப்பா எனக்கு.
பாத்தியா?
ஏனம்மா மன வருத்தம் எந்த நிடம் மின்னல் ஒளி, ஏனம்மா ஏனம்மா மன வருத்தம் எந்த நிடம் மின்னல் ஒளி, உனது சிந்தை மகிழ்ந்து உன் கணவர் வருவரம்மா பெண்மணியே. ஏனம்மா மன வருத்தம். குழந்தாய், இன்று முதலே சந்தோஷமாக இரு.
ஆ இத்தோட சந்தோஷம்
உன் கணவர் வந்து உன் அழைத்துறதுக்கு வழி மாறமா செய்யறேன், சந்தோஷமா இருமா.
எனக்கு சந்தோஷமே வராதுப்பா, எனக்கு சந்தோஷமே வராதுப்பா.
மோ, இத்தோட வருமா சந்தோஷம் உனக்கு?
அப்பா கன்று இந்த பசு போலே கத்தரை தான் நான் துடித்து கொடுத்தவரோ.
ஆ ஆமா,
வாயை வெட்டி வாயை வெட்டி இந்த பாயா போன வையகத்தில் நான் எதுக்குப்பா வாயணும், நான் எதுக்குப்பா வாயணும்?
அயாதம்மா அயாதம்மா, அப்பா சொல்றது கேளு.
ஏன்னா பெண் அழைத்து பெண் திருமணம் முடித்திருக்கிறவன் யாரு?
ஆ யாரு?
அவர் தமிழ் எப்பேர் பெற்றவர்.
ஆமா.
அவர் சத்தியத்தவர் ரசீலா சாந்தசீலன் தம்பியா. சத்தியம் அவர் சத்தியத்தவர் ரசீலா சாந்தசீலன் தம்பியா. உன சிந்தை உனது சிந்தை மகிழ்ந்து உன் கணவர் வருவரம்மா பெண்மணியே. ஏனம்மா மன வருத்தம்.